நாட்டுக்கோழி வளர்ப்பு ஒரு ATM மாதிரி, எப்பவுமே கையில பணம் புழக்கம் இருந்துட்டே இருக்கும், நல்ல லாபம் கிடைக்கும்னு விவசாயி விளக்கமளிக்கும் தொகுப்பு இது.
வணக்கங்க. ஊர் வந்து சக்கடிக்குப்பம், பேர் வந்து கப்பலோட்டி தமிழன். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் பகுதியில் இருக்குது. நான் வந்து தமிழர் மரபு இயற்கை விவசாய பண்ணையிலேருந்து பேசுகிறேன். நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 வருஷமாக வந்து நாட்டுக்கோழி வளர்க்குறேன். கோழி வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த வித ஆங்கில மருந்தும் நம்ம வந்து அதுக்கு கொடுக்கறது கிடையாது. முன்னோர்கள் வளர்த்தபடி மூலிகை தான் கொடுத்து நம்ம அந்த கோழியை வந்து அதனுடைய திடமும் சுவையும் மாறாமல் நம்ம வந்து வளர்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு ராணிக்கட்டு நோய், வெள்ளைக்காய்ச்சல்னு வரும். அதுக்கு நம்ம கீயா நெல்லி கொடுப்போம். சளிக்கு பார்த்தீங்கன்னா துளசி கொடுப்போம். வயிறு சுத்தமாகிறதுக்கு பார்த்தீங்கன்னா அகத்தி கொடுப்போம். நல்ல நியூட்ரிஷன் எல்லா நோய்க்கும் மருந்து கறிவேப்பிலை கொடுப்போம். எல்லா நோய்க்கான மருந்து பார்த்தீங்கன்னா நிலவேம்பு கொடுப்போம். அந்த மாதிரியான மூலிகைகளை நம்ம கொடுக்கும்போது கோழி வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் நல்லா அதனுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் பெறுகிறது. அந்த கறியை சாப்பிட்ற நமக்கும் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், சுவை வந்து ரொம்ப கூடுதலாக இருக்கும். முட்டைகளும் அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தடமான முட்டைகளாகவும் அதுலேருந்து எடுக்கிற அந்த கோழி குஞ்சுங்களை வந்து தடமான குஞ்சுங்களாகவும் நமக்கு அமையுது. அதன்படி நம்ம வந்து கோழிங்களை வந்து வளர்த்துக்கின்னு வரோம். எனக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கோழியில் வந்து கிட்டத்தட்ட 80,000லேருந்து 1 லட்ச ரூபாய் அளவுக்கு வந்து எனக்கு வந்து வருமானம் கிடைக்குது. 10 ஆண்டு காலமாக கோழி வளர்த்துருக்குறேன். முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா கிராம பகுதிகளில் வீட்டுங்களில் மேய விடுவாங்க. அதான் நான் நாட்டுக்கோழின்னு சொல்லுவாங்க. அந்த கோழிங்களை வாங்கிக்கின்னு வந்து அதை கொஞ்சம் வளர்த்து அதுலேருந்து முட்டை எடுத்து இன்குபேட்டரில் வச்சு அதனுடைய கோழி குஞ்சுங்களை புருடிக்கு போடுறதுக்கு ஒரு இடமா வைப்போம் நாங்கள். அதை ஒரு கிட்டத்தட்ட அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வார காலம் அங்கே பூடிங்கில் நல்ல வெப்பத்தில் இருக்கும். அதுக்கு முடிஞ்ச உடனே அதுக்குள்ளேயே நாங்கள் அந்த இடத்த பார்த்தீங்கன்னா 2 முறை 3 முறை சுத்தம் பண்ணுவோம். ரொம்ப சுத்தமான தண்ணி வைப்போம் அதுக்கு நாங்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு இன்னொரு 10க்கு 10 ரூமில் நாங்கள் அந்த கோழிங்களை அங்கே இடத்த மாற்றுவோம். இடத்த மாற்றி அங்கே வந்து அதுங்களுக்கு வந்து இது தீனி போடுறது, நாட்டு வகையான கம்புங்க, சோளங்க, அது மாதிரி கொஞ்சம் பாதியாக உடச்சி அந்த மாதிரியான தீவனங்களை அது கிட்டத்தட்ட அங்கே வந்து ஒரு 2-1.5 மாதம் அளவுக்கு அங்கே வந்து நாங்கள் அதை வளர்த்துவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது அந்த இடத்தையே நாங்கள் வந்து ரொம்ப வந்து தூய்மையாக வச்சுக்குவோம். தண்ணி சுத்தம் அப்படி பண்ணும்போது நோய்ங்க எதுவுமே நமக்கு வராது. அதுக்கு அடுத்தது அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு அதை நாங்கள் மாற்றுவோம். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் அளவுக்கு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு வந்து ஒரு 2 நாள் வந்து கீயா நெல்லி கொடுப்போம். வாரத்தில் ஒரு நாள் வந்து பொன்னாங்கண்ணி கொடுப்போம். வாரத்தில் 10 நாளைக்கு ஒரு டைம் வந்து நாங்கள் வந்து அந்த அகத்தி கொடுப்போம். அப்படியே அதுக்கு அடுத்தது வந்து 30 நாளைக்கு ஒரு முறை வந்து கறிவேப்பிலை கொடுப்போம். இப்படி வந்து நாள் பங்கிட்டு பங்கிட்டு ஒரே மூலிகை ஒரே முறையாக தராமல் நாள் பங்கிட்டு பங்கிட்டு அதுங்களுக்கு வந்து சளி பிடிக்குது அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நாங்கள் வந்து துளசி கொடுப்போம். அந்த மாதிரி வந்து மூலிகைகளை பங்கிட்டு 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 நம்ம கொடுக்கும்போது அதுக்கு எந்த வகையான நோய் வந்து வந்தது கிடையாது. இது வரைக்கும் ஒரு ட்ராப் அளவு கூட நாங்கள் வந்து ஆங்கில மருந்தை நம்ம பயன்படுத்துறது கிடையாது. எந்த விதமான தடுப்பூசியும் போடுறது கிடையாது. எந்த வகையான சொட்டு மருந்தும் போட கிடையாது. இந்த மெயினாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இதில் வந்து இடத்த ஷிஃப்ட் பண்ணுவோம். அந்த இடம் கொஞ்சம் நாளைக்கு வந்து காயும். அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நாங்கள் மாற்றும் போது அந்த இடம் ஃப்ரீயாக வெற்றிடம் ஆகி நல்லா கிருமிகள்லாம் அழியிற அளவுக்கு அந்த இடம் வந்து காயும். இப்படி நாங்கள் இடத்த மாற்றி மாற்றி பண்ணும்போது எங்களுக்கு வந்து கோழி வந்து நோயே வர்றது கிடையாது. ஆரோக்கியமான கோழியை நாங்கள் வந்து வளர்க்குறோம். மூலிகைகளுமே வந்து நாங்கள் பெருசாக உழைப்பு எடுக்கிறது இல்லை. அதுக்கு வந்து அதுக்கு கேஷுவலாக நாங்கள் என்ன பண்ணுறோம், அதுக்கு சின்ன வயசுலேருந்து அதாவது வந்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் வந்து அந்த மூலிகைகளை அதுக்கு வந்து கொடுக்க நாங்கள் வந்து பயன்படுத்திக்கிறோம். எப்படி அதுக்கு பழக்கப்படுத்துகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் நாளைக்கு ஒரு நாள் முழுக்க அதை வந்து நாங்கள் கொஞ்சம் பட்னியாக வச்சுருப்போம். சாப்பாடு போடுறது கிடையாது. அதுக்கு போடாத போது இந்த மாதிரியான மூலிகைகளை கொண்டு போய் போடும்போது அதுங்க பசியில் சாப்பிட ஆரம்பிச்சிடும். அப்போ சாப்பிட ஆரம்பிச்சிடும் போது இதுதான் நமக்கு உணவுன்னு சொல்லிட்டு அது வந்து அதை பழகிடும். பழகினோடனே நாங்கள் அந்த சாதாரண உணவு போடும்போதும் இதை வந்து வார வாரம் சேர்த்து கொடுத்துருவோம். அப்போ அதுங்க வந்து விரும்பி சாப்பிடும். மெயினாக நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், குப்பை மேனி கொடுப்போம் நாங்கள். அதுக்கு குப்பை மேனி அரிய மூலிகை. அது கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எப்பயுமே அதுங்களுக்கு வந்து தொண்டை புண்ணு, சளி பிரச்சனை எதுவுமே வராது. அதை மீறி சளி வருது அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து துளசி கொடுப்போம். அந்த மாதிரி இந்த மாதிரி நோய் எதிர்ப்பு உள்ள அத்தனை மூலிகைகளையும் நாங்கள் கொடுத்து தான் வந்து இந்த கோழியை வளர்க்குறோம். இந்த ஆங்கில மருந்து பயன்படுத்தலையான்னு சொன்னீங்கன்னா அதனுடைய குணமும் சுவையும் மாறிடும். நம்ம அதை பயன்படுத்துகிறோன்னா முன்னோர்களை வந்து அப்படிலாம் நம்ம கோழியை வளர்க்கல, அதனுடைய சுவை குணமே வேறு மாதிரியா இருந்துச்சு. அதே சுவை குணத்துக்கு இந்த கோழியை நாங்கள் வந்து வளர்க்குறோம். இந்த மாதிரி இயற்கையாக பண்ணும்போது நம்ம அந்த மாமிசத்தை உண்ணும்போது நமக்கும் வந்து சுவையாக தெரியும். வாடிக்கையாளர் வாங்கின்னு போய் சாப்பிட்டு உடனே அந்த சுவை மாறாத முன்னே தொடர்பு கொள்வாங்க. உங்கள் கோழி ரொம்ப நல்லா இருந்துச்சு, சுவையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுது. அதுதான் உண்மை. இப்படி தான் நாங்கள் வந்து கோழி வளர்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த உணவு மூலிகைகளை நம்ம இருக்கிற வேலையில் அதை நம்ம தேடிக்கலாம் ஓட தேவையில்ல. நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறோன்னாவே அந்தந்த மூலிகை அந்தந்த இடத்துல நமக்கு இருக்கும். வரப்பில் பார்த்தீங்கன்னா கயனியில் பார்த்தீங்கன்னா கீழநெல்லி நிறைய கிடக்கும். வரப்பங்களை பார்த்தீங்கன்னா துளசி இருக்கும். அகத்தி மரம் நம்ம ஏற்கனவே நம்ம வச்சுருக்கிறோம். இந்தமாரி கறிவேப்பிலை நம்ம ஏற்கனவே வச்சுருக்கிறோம். இந்த மாதிரியான மூலிகைகளை நம்ம தேடிக்கின்னு போக தேவையில்ல. இருக்கிற மூலிகை நம்ம வயல்லே இருக்குது. நாங்கள் அதை அப்படியே பறித்து அப்படியே கோழிங்களுக்கு கொடுத்துருவோம். அது பழக்கம் பண்ணதால் அதுங்களை வந்து நமக்கு வேலை மிச்சமாகுது. போட்டுட்டு அதுங்க சாப்பிட்ரும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வளர்ச்சிக்கு அது என்னென்ன உணவு கொடுப்போம்னா கம்பு கொடுப்போம், சோளம் கொடுப்போம், மக்காச்சோளம் உடச்சி ரெண்டாக கொடுப்போம். பெரும்பாலும் தீவன செலவும் நம்மக்கிட்ட நெல் கொடுப்போம், அரிசி நொய் கொடுப்போம், நெல்லாக போடுவோம். இந்த மாதிரியான நம்மக்கிட்ட என்ன விளையுதோ, நம்மக்கிட்ட என்ன கிடைக்குதோ அதை மட்டும் போட்டு தான் நாங்கள் கோழி வளர்க்குறோம். இந்த மாதிரி வளர்த்தா தான் எங்களுக்கு வந்து கூடுதலான சுவையும் கிடைக்குது, எனக்கு வந்து கூடுதலான லாபமும் கிடைக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்கள் வந்து எங்கிட்ட தான் தேடின்னு வர அளவுக்கு நான் வச்சுருக்கேன். அந்த என் பொருளை நான் சந்தைக்கு கொண்டு போய் விற்கிறது கிடையாது. என்னன்னு கேட்டிங்கன்னா சுத்தமான நாட்டுக்கோழி அதனுடைய போக்கிலே வளர்க்குறோம். சுவை மாறாமல் அதனுடைய மாமிசம் இருக்குது. வாடிக்கையாளர்கள் விரும்பி வந்து வாங்குறாங்க.
அதோடு விடாமல் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து நாங்கள் அது வாடிக்கையாக வளர்கிற இடத்துக்கு அந்த இடத்த வந்து நாங்கள் மாற்றுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 சென்டில் ஒரு சுற்றி வந்து ஒரு வேலி அமைச்சிருக்கிறோம். அதுக்குள்ளே ஒரு சின்ன வந்து 8 அடி அகலம், ஒரு 60 அடி நீட்டில் ஒரு கொட்டகை அமைச்சிருக்கிறோம். காலையில் திறந்து விட்டோம்னா அதுக்கு வந்து ஃப்ரீயாக மேய்ஞ்சிரும், இரவில் உள்ளே போயிடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் மெயினாக அதுக்கு வந்து அசோலா அந்த மாதிரியான தீவனத்தில் கொடுக்குறோம். எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80 பொட்டைக்கோழி இருக்குது, ஒரு 90 சேவல் இருக்குது எங்கிட்ட. இப்போ பார்த்தீங்கன்னா இது கிராம பகுதியிலேருந்து வாங்கினது. நாட்டு எப்பயுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாட்டு ரகத்துக்கு வந்து தனிய வீரியமும் தனிய வேகமும் வியோகமும் அது இருக்கும். அந்த மாதிரி இந்த கோழிங்க நாட்டு ரகத்தில் வாங்கினதால இது எந்த வித பாம்பு கிம்பு உள்ளே வந்தால் கூட கொத்திடும். இதுக்கு தனி வேகமாக இருக்கும், தினசரி கூவும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வேகமாக வளரக்கூடிய ஒரு உயிரினம் அது. அது கோழி, நாட்டுக்கோழின்றதால வந்து வேகமாக வளரும். இந்த நாட்டுக்கோழி பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 20 முட்டை அளவுக்கு அது இடும். அதுங்க வந்து குஞ்சு பொறிக்கிறப்போ அவ்வளோவும் வந்து ஃபெயிலியர் ஆகாது. பாஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு 13 குஞ்சு நம்மளுக்கு கிடைச்சிரும். இப்போது இந்த கோழியில் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்க்குறோம். நம்மக்கிட்ட இருக்கிற அந்த தீவனமே நம்ம போடுறதால வந்து தீவன செலவு வந்து நம்மளுக்கு ரொம்ப வந்து கம்மியாயிடுது. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் முட்டைக்காகவும் இதை பயன்படுத்துகிறோம், கோழி குஞ்சுக்காகவும் இதை வந்து பயன்படுத்துகிறோம், இறைச்சிக்காகவும் வந்து நாங்கள் இதை பயன்படுத்துகிறோம். இறைச்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூலிகைகளை போட்டு எந்த வித சொட்டு மருந்து நம்ம போடாததால் நல்ல வாடிக்கையாளர் எனக்கு நிறைய நம்ம வீட்டாண்டே தேடி வந்து நிறைய வாங்கின்னு போகிறாங்க. ஒரு கிலோ வந்து 40 ரூபா அப்படி, இது 400 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுக்குறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து ஒரு முட்டை வந்து 5 ரூபான்னு கொடுக்குறோம். ஒரு நாள் கோழி குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா 45 ரூபா அப்படின்னு நாங்கள் அதை கொடுக்குறோம். ஒரு மாத கோழி குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபான்னு கொடுக்குறோம். இது எனக்கு கிட்டத்தட்ட சராசரி மாத வருமானமே நான் கணக்கிட்டேன்னா கூட எனக்கு வந்து 80,000லேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் கூடுதலான வருமானம் கிடைக்குது. கிட்டத்தட்ட ஒரு தோராயமாக ஒரு 90 கோழி ஒரு 80 பொட்டை இருந்துச்சுன்னா நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட வந்து மாத வருமானம் ஒரு 80,000லேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம இதில் வந்து எடுக்கலாம். இது வந்து இந்த கோழி வளர்ப்பு வந்து ஒரு ATM மாதிரின்னு நம்ம சொல்லலாம். இதை திடீர்னு காசு இல்லாமல் இருப்போம், திடீர்னு ஒருத்தர் வந்து ஒரு 10 முட்டைக்கு கொடுங்க அப்படின்னு கேட்பார். அன்றைக்கி பாக்கெட்டில் வந்து ஒரு 150 ரூபா வந்துடும். ஒன்றுமே இல்லை, நம்ம வேறு ஏதாவது செலவு பண்ணால் வெளியே போனோம் அப்படின்னா கூட நம்ம டக்குன்னு வந்து ஒருத்தர் 2 சேவல் கொடுங்க அப்படின்னா ஒரு சேவல் 1000 ரூபாய் 1000 ரூபாய்னா கூட 2000 ரூபாய் வந்துடும். இது எங்களுக்கு வந்து ஒரு ATM மாதிரி எங்களுக்கு வந்து இது காசு வந்து பாக்கெட்டில் எங்களுக்கு இல்லாத குறைய இந்த கோழி வளர்ப்பில் நாங்கள் அந்த தீர்த்துக்கிறோம். மெயினாக வந்து எங்களுக்கு இந்த கோழி வளர்ப்பில் ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒரு இன்ச்சு அளவு கூட எங்களுக்கு வந்து நஷ்டம் கிடையாது. எல்லாமே எங்களுக்கு வந்து பயன்பாட்டில் அமையுது. முட்டை விற்கிறோம், இறைச்சி விற்கிறோம், கோழி விற்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இதனுடைய கழிவு எச்சம் கொஞ்சம் மக்க போட்டு நம்ம அந்த தோட்டப்பயிர்கள்லாம் வைக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அந்த பதார்த்த செடிகளுக்கும் வந்து தோட்ட பயிர்களுக்கும் வந்து ரொம்ப எதிர்ப்பாக இருக்கும். இதால் எந்த வித கோழி வளர்ப்பில் எந்த வித எங்களுக்கு வந்து நஷ்டம் கிடையாது. எல்லாமே இன்ச்சு இன்ச்சு பை இன்ச்சாக வந்து எங்களுக்கு லாபம் தான் கிடைக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக கூட இருக்கலாம். என்னடா இவங்க நோய் வந்து 5 நாளைக்கு ஒரு சொட்டு மருந்து போடுறோம், 7 நாளைக்கு ஒரு சொட்டு மருந்து போடுறோம், 40 நாளில் ஒரு ஊசி போடுறோம், இவ்வளவும் போட்டே நமக்கு வந்து நோய் வருது. இவன் பார்த்தீங்கன்னா வந்து எந்த வித ஊசியும் மருந்தும் போடலன்னு சொல்கிறான். இது வந்து எப்படி சாத்தியமாகும், வீடியோவுக்கு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். முதல்ல நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு 5 பொட்டை வாங்க, ஒரு 3 சேவல் வாங்க, வாங்கி நான் சொல்கிற மெத்தடில் பயன்படுத்தி பாருங்கள், பார்த்து வளர்த்து பாருங்கள். அதுலேருந்து முட்டை வச்சு குஞ்சை பொரித்து பெருசாக்குங்க. இப்போ அப்படி இல்லையா என் பண்ணை வந்து நேரடியாக நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு வந்து சந்தேகங்கள்லாம் கேட்டு போங்க, கேட்டு பெறுங்க. நீங்கள் வந்து என்ன வகையான நீங்கள் கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்ல தயார். நான் இது வரைக்கும் ஒரு இன்ச்சு ஒரு சொட்டு மருந்து கூட நான் வந்து போடலை இந்த கோழிக்கு. அதை நான் வந்து இயற்கை முறையில் தான் வளர்க்குறேன். நீ எந்த வித ஆலோசனைமாலும் என்னை கேட்கலாம். நீங்கள் அது முன்னோர்கள் வளர்த்த அந்த வீட்டு முறை நாட்டுக்கோழியை நம்ம வாங்கி வளர்த்தோம் அப்படின்னா அந்த ரகத்தை தேர்வு பண்ணி அதுக்கு 90% பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அது உடம்புலேயே வந்துடும். அதுங்களுக்கு அது எல்லா சூழ்நிலையும் தாங்கி வளரக்கூடிய ஒரு கோழி அது. அந்த இனத்துக்கு வந்து பெரும்பாலான நாட்டுக்கோழி நோய் சக்தி எதிர்ப்பு நோயே வராது. ஒரு 10% இந்த மாதிரி நம்ம மூலிகைகளை கொடுத்து நோய் எதிர்ப்பு பண்ணிக்கலாம். பெரும்பாலும் அந்த பியூர் நாட்டு ரகமாக இருந்தால் அதுங்களுக்கு நோய் 90% வராது. பெரும்பாலும் இந்த பண்ணைகளில் மேய்ச்சல் முறை வளர விடாமல் வளர்க்குற பண்ணைகளில் பார்த்தீங்கன்னா நோய் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி தான். தண்ணி மேலாண்மையில் தான் நோய் வந்து பரவும். ஒரு கோழிக்கு வந்து ஒரு நோய் வருது அப்படின்னா அவங்க ஒரு குவளையில தண்ணி வச்சுருவாங்க. அதில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா கோழியும் தண்ணி குடிக்கும். அப்போது சீக்கான கோழி அதில் தண்ணி குடிக்கும்போது அந்த வாய் வழியாக அந்த எச்சம் வந்து அந்த தண்ணியில் பரவிடும். அந்த தண்ணி எல்லா கோழியும் குடிக்கும்போது நோய் வந்துடும். இப்போ நாங்கள் அது மாதிரி என்ன பண்ணி நாங்கள் அது மாற்றுறதுக்காக என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னீங்கன்னா நெப்பிள் சிஸ்டம் வச்சுருக்கிறோம். ஒரு கோழி அதை தொட்டால் மட்டும் தண்ணி வந்து அதுங்க சொட்டுற மாதிரி வச்சுருக்கோம். அது மறுகோழி தொடும்போது அந்த தண்ணி மட்டும்தான் வரும், அது வாய்க்கு மட்டும்தான் போகும். அதால் வந்து பெரும்பான்மையாக நோய் எதிர்ப்பு இந்த ட்ரிப்பு முறையில் அந்த வைக்கிறதால வந்து நோய் கண்டிப்பாக எப்பயுமே வர்றதில்லை சார். இப்போ இந்த கோழி வளர்ப்பில் இப்போ தான் எல்லா மருந்தும் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி கோழி ஒரு வீட்டுக்கு ஒரு கோழி கிட்டத்தட்ட ஒரு 50 கோழி 20 கோழி வளர்ப்பாங்க. அவ்வளோ கோழியும் வந்து இப்போ இந்த மாதிரி சொட்டு மருந்து போட்டால் வளர்த்தாங்க, அதெல்லாம் கிடையாது சார். அப்போது முன்னோர்கள் இந்த மூலிகைகளை பயன்படுத்தி தான் கோழி வளர்த்தாங்க. இப்போ தான் வந்து சொட்டு மருந்து அந்த மருந்து ஊசி அது இதுன்னு கொண்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் வந்து கோழி மூலிகையிலே கண்டிப்பாக வளர்க்கலாம், சாத்தியம் உண்டு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.